பூரா அவங்கண்ணா. ஆனா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம நம்ம ஏரியாவுக்குள்ள பூந்து போலீஸ் சின்ன பிள்ளையில இருந்து பெரிய வரையிலும் வாடி போடின்னு இப்பதான் அடின்னு இது வரைக்கும் ஐம்பது பொம்பளைங்களுக்கு அடி, பத்து பசங்களுக்கு கால் உடைஞ்சிருக்காங்கன்னா இன்ன வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாதுன்னா. அவங்க பக்கம் ஒருத்தர் கூட போய் என்னன்னு கூட ஒரு சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்கலாம். இன்ன வரைக்கும் நைட்ல இருந்து வீதி வீதிக்கு அப்படியே அக்யூஸ் மாதிரி எங்களை எல்லாம் பூந்து வீட்டுல குளிச்சிட்டு இருக்கிற பொம்பளை வந்து பாவாடையோட பிடிச்சு அடிக்கிறாங்கன்னா எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா தயவு செஞ்சு அண்ணா உங்களுக்காக நாங்க உயிரவே கொடுப்போம், எங்களை காப்பாத்துங்கன்னா எங்களுக்கு பாதுகாப்பு வேணுங்கண்ணா. நம்ம தலித்து மக்கள் சொல்லி எங்களை அவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்கண்ணா.
ஆனா ஒரு கல்லூரி மாணவி பேசுறாங்க.
என்ன சொன்னாங்க?
சார், நான் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். மைனர் பொண்ணுனா ஒரு ஜென்ஸ் போலீஸ் வந்து, சார் நீ அடிச்சவங்க அவங்க தான், எங்களை ஏன் கூப்பிடுறீங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க நான் கேட்டதுக்கு வா ஸ்டேஷன் போலான்னு என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. நான் மைனர் பொண்ணுங்க, என்னை விட்டுருங்க, ஏன்னா உங்க வேலை போயிடும், என்ன புதுசு சட்டம் பேசுறீங்க நீ, என்ன எங்க வீட்டு தூந்து என் கையில இருக்கிற செல்ல புடின்னு எங்க அம்மாவை தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. எங்க அம்மாவை யாரும் எங்களுக்கு பாதுகாப்பே கிடையாதுங்க.
இந்த ஊர்லயே பாதுகாப்பு இல்ல.
ஹலோ வணக்கம்.
தலைவர் வராரு இப்ப, தலைவர் பேசிலாம் இருக்காரு.
எல்லாம் போலீஸ் வந்து
தலைவர் எல்லாத்தையும்
வீட்டுக்குள்ள பூந்து பசங்களை எல்லாம் நெஞ்சு நெஞ்சா எட்டி உதச்சு பொம்பளைங்களை ஜாக்கெட்டு நைட்டி பாவாடையெல்லாம் கிழிச்சு ரவுடிங்க கேடிங்க அப்படின்னு அடிச்சு போட்டாங்க சார். அடிச்சு போட்டுட்டு இருந்தாங்கண்ணா. ஆனா உங்க கட்சி உங்க உங்க கட்சிக்கார நம்ம தெய்வானி அம்மா வந்து நிக்கலன்னா எங்க ஊர் அழிஞ்சிருக்கும். பால் குடிக்கிற குழந்தை கூட கொண்டு இருப்பாங்க. ஊட்டிக்காரர் கொடுத்திருந்தா நாங்க காக்கா குருவி கூட தப்பிச்சிருக்காதுண்ணா. நீங்க உயிரோட இருக்கிற வரையில எங்க ரத்தம் உடம்புல ஒரு சொட்டாச்சும் உணர்வு இருக்கிறதுனாட்ட இப்ப நாங்க உயிரோட பேசிட்டு இருக்கிறோம்னா, அந்த அம்மா அந்த ஒரு அம்மா வந்து உங்க கட்சி வந்து அந்த அம்மா வந்து போலீஸ் பொட்ட பொம்பளை மேல ஏத்தி விட்டுச்சு. அதுல இருந்து இப்ப நாங்க சுதந்திரமா இப்ப நாங்க பேசுறது கூட எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துச்சு. ஆனா ஒரு பசங்க கூட தப்பிக்க மாட்டாங்கண்ணா. எல்லாம் அடிச்சு
அந்த ஏரியா முகாம் செயலாளர் பொம்பளைங்களை வந்து அனாவசியமா வந்து இழுத்து மார்பு சாகிட்டுக்குள்ள கை விட்டு இழுக்கிறானுங்க. பால் குடிக்கிற குழந்தைகளை அனாவசியமா அடிக்கிறாங்க தலைவரை.
அந்த முகத்தை பாக்கட்டும்னா எல்லாரும் பாப்பாங்க.
ஆர்டினரி காலில் வர்றாரு. ரொம்ப கொடுமை. அந்த ஏரியா முகாம் செயலாளர் தலைவர் பசங்களை வந்து படிக்கிற பசங்க எல்லாம்
அதுதானா தலைவர் பாக்குறாங்க. இல்ல ஜனங்க பாக்குறாங்கிறாங்க தலைவரை. தலைவரை பாக்குறாங்கிறாங்க. வீடியோ கால் போடுங்கண்ணா. தலைவர் வந்து வீடியோ கால்ல போட்டு எல்லாரும் பாக்குறாங்களா? தலைவர் முகத்தை பார்த்தாவே ஒரு ஆறுதலா இருப்பாங்க.
இது இது
தலைவர் அவங்க காட்டினா எல்லா பெண்களும் பாப்பாங்க. தலைவர் பக்கத்துல எல்லாமே. ஒண்ணு செயலாளர்
வா வா வா.
இருப்பா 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 கொஞ்சம். இருப்பா இருப்பா ஒரு நிமிஷம். தலைவர் முகத்தை காட்டலாம். உங்க பிள்ளை பால் கொடுத்துட்டு
தலைவர் பேசுறாரு கொஞ்சம்.
இல்ல.
ஊருக்கே பாதுகாப்பு இல்லை தலைவர். சீமானை ஊத்திக்கிட்டு நான் வந்தா தானே ஒத்துக்குவீங்களா? அன்ன வரைக்கும் எங்களை ஆர்ப்பாட்டமா பண்ணக்கூடாது. போலீஸ்காரர் நேர்ல வாங்க. மாவட்ட தெய்வானி சொன்னதுக்கு பிற்பாடு தாங்க தலைவர் போலீஸ்காரர் உள்ள வரல.
தலைவரோட அண்ணா, முகத்தை பார்க்கணும்னு எல்லாம் கேக்குறாங்க.
வாடா, உள்ள போற போறா.
உங்க முகத்தை பார்க்கணுங்கிறாங்க.
வீடியோ கால் வரனா கொஞ்சம். அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
அண்ணா, உங்க முகத்தை மட்டும் காட்டுங்கண்ணா ப்ளீஸ்.
ஏதோ பேத்த விடுங்க.
வீடியோ கால்
தெளிவா
நல்லா நல்லா தெளிவா எல்லாம் லைனா நில்லுங்க.
இடைவேளை விட்டு நில்லுங்க.
கத்தாதீங்க.
நம்ம கோசரம் போறவரு.
காலம் முடிஞ்சு போச்சு.
டேய், நானா சொன்னா அண்ணன் பேசுறாரு, வீடியோ கால் வராரு பார்த்து.
முடிஞ்சு போச்சு.
விடவே மாட்டேன் நானு. இங்க பாரு,
சந்திராக்கரா
வீடியோ கால் பேசுங்க. அண்ணன் விடையாள விட்டு பேசுங்க.
மண்டை உடைச்சு காட்டுங்க ஃபர்ஸ்ட்.
கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா அவர் தலைவர் பேசுறது கேட்கலாம்.
இவங்க பையன் நம்ம
டேய் ஏன்டா அப்படி? டேய் அண்ணன் பேசுறா கம்முனுடா கொஞ்ச நேரம். அண்ணன் பேசுறா கம்முனுடா.
அண்ணா வணக்கம்ண்ணா. இந்த சேலம் மாவட்டம் காடையம்பட்டி ஒன்றியத்தில் தீவட்டிப்பட்டியில வந்து ஹெச்ஆர்என்சி கோயிலில் பறையரை வந்து சாமி கும்பிட அலோவ் பண்ணலன்றதுனால நேற்று பீஸ் கமிட்டி நடந்ததுங்கண்ணா. பீஸ் கமிட்டியில் வந்து நாங்கள் உள்ளே போய் ஆகணும்னு சொன்னதும் அவங்க ஒரு நாள் டைம் கேட்டாங்க. ரெண்டு பார்ட்டிகளும் வந்துட்டு இருக்கிறப்ப திட்டமிட்டு செங்கற்களும் கருங்கல் ஜல்லியை வச்சு மக்களை தாக்குனாங்க. ஆனா ஒன்றரை ஜல்லி தான். ஆனா பொதுமக்கள் வந்து பார்வையிடுறப்ப அதுக்குள்ள போலீஸ் வந்து சேரிக்குள்ள போந்து ஒவ்வொரு வீட்லயும் வந்து வந்து ரொம்ப அடிச்சிருக்காங்க. பொண்ணு பேசுமா? பேசு, பேசு.
என்ன பண்ணுங்க?
சார் அவரையும் காலை உடைச்சிட்டு மண்டி உடைச்சிட்டு இப்ப கூடு ட்ரீட்மெண்ட் கூட பண்ணாம இருக்காங்க சார். வெளி கையில கூட காமிக்க மாட்டேங்கிறாங்க, கண்ணுல கூட காமிக்க மாட்டேங்கிறாங்க.
சும்மா சொல்லி எங்க
அப்படியே அண்ணி அண்ணி
மண்டை உடைஞ்சது.
காட்டுறம்பா.
பண்ணிட்டு இருக்காங்க.
மத்ததான் செய்வாங்க.
கையெழுத்து போட்டுட்டோம்.
பேசு நீ பேசுமா.
சார், போலீஸ் வந்து பொண்ணுங்க குளிச்சிட்டு இருக்கிறவங்கள தரத்தானே எடுத்துட்டு போறாங்க. ஜாக்கெட் எல்லாம் கிழிக்கிறாங்க, நைட்டே கிழிச்சிட்டு உன்னை வேற கேஸ்ல உள்ள போறீங்கன்னு அடிக்கிறாங்க. பசங்க எல்லாம் வீட்டுல பயந்துட்டு போய் உள்ள பயந்துட்டு கதவை உடைக்கிறாங்க. ஆம்பளையா இருந்தா வெளிய வாடா, நீங்க எல்லாம் பொட்டைங்களான்னு கேட்டு பசங்களை எல்லாம் சேதாரம் பண்ணிவிட்டாங்க. ஒரு பசங்க கூட பழைக்க மாட்டாங்க சார். முப்பது பசங்களை கொன்னுட்டாங்க.
குழந்தைக்கு பால் கொடுத்துருந்தாங்க, கல்ல
மண்டை
யாரு மடிச்சாங்க?
மண்ணு அவங்க வீடு.
சந்திரா பேசு. ஐயா ஐயா
தலைவர் இருக்கும்போது இது பண்ணாதீங்கப்பா.
சந்திரா
காலேஜ் பசங்களை வந்து கைது பண்றாங்கன்னா காலேஜ் பசங்களை விட சொல்லுங்க. காலேஜ் காலேஜ்
இந்த அம்மா தானே உள் பாவாடையோட குளிச்சிட்டு இருந்த அம்மாவை உள் பாவாடையோட இந்த அம்மாவை தானே அடிச்சு தொட வீங்கி போயிருக்குதுன்னா சட்டை அவங்க புருஷன் சட்டை காய்ச்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த சட்டை எடுத்து போட்டுட்டு வந்துச்சுன்னா இந்த அம்மா தானே பாத்ரூம்ல அந்த மாதிரி போலீஸ் காவல்துறை
பேசுப்பா ஏன் உன் கையில
பேசு தலைவா. ஏய், செல்லெல்லாம் புடுங்காத, செல்ல புடுங்காம பேசுப்பா.
பேசு பேசு.
உனக்கு தெரியும்பா, தெரியும்பா.
மூஞ்சி என்னடா தெரியலையா?
ஒரே நிமிஷம் அமைதியா இருங்க அண்ணா. ஃபர்ஸ்ட் டைம்னா அவங்க status story, Insta story, Facebook story, வாட்ஸ்அப்ல நாங்க தான் வந்து கெத்து உங்களை அடிச்சுன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டோரி போட்டுக்காங்கண்ணா. அண்ணன் காது வச்சு
கல்ல கேட்டுக்கிறார் கேட்டுக்கிறார் சொல்ல.
அதான் சொல்லுங்கண்ணா.
அண்ணா நம்மள ஃபர்ஸ்ட் டைம்னா அவனுக்கு போலீ அதுல போலீஸ் பணம் வாங்கிட்டாங்கண்ணா, கண்டிப்பா பணம் வாங்கிட்டாங்க. வீடு பூந்து அடிக்கிறாங்கண்ணா, எல்லாத்துக்கும் கை காலு
காலேஜ் பசங்களை கைது பண்றாங்கண்ணா.
மீதிக்கிறீங்க
தம்பி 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 தம்பி
என்னடி எல்லாம் ஒரு ரவுடித்தனம் பண்றீங்களான்னு சொல்லி வீட்டு வீட்டுக்கு போய் ஒன்றரை மாட்டேங்கிறாங்க.
பேசிட்டு
கொஞ்ச நெஞ்ச சித்திரவதையில எல்லாம் எங்களால அவமானம் தாங்க முடியலன்னா எப்படி அசிங்கப்படுத்தி கீழ்த்தனமா பண்றாங்கன்னா.
பிள்ளை குட்டி வச்சு
நேர்ல வந்து பாருங்க.
தயவு செய்து எந்த போலீஸ் அடிச்சாங்களா அவங்க எல்லாரும் கைது கைது செய்யுங்க. இல்லைன்னா அதுக்கு எங்களுக்கு நாங்க மானம் கட்டத்துக்கு, நாங்க தலை நாங்க தலை குனிஞ்சதுக்கு ஏதாவது அவங்க எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். நாங்க உயிரோடு இருக்கிற
ஆறு பேர் தான் கைது பண்ணிருக்காங்க, மீதி பேர் அவங்க கைது பண்ணல. சும்மா கணக்கு ஆறு பேர் கணக்கு கட்டிருக்காங்க.
ஓட்டு போறது உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தானே ஓட்டு, நீங்க தான் எங்க அண்ணன்.
ஐயா வணக்கம்.
இங்க காட்டின இவனை.
ஐயா வணக்கம் ஐயா. நாங்க ஒரு ஏழைங்க, எங்களுக்கு யாரும் ஆதரவு இல்லை, உங்கள்கிட்ட ஒரு வழி இல்லை. எம்ஜிஆர்.